youtuber irfanுக்கு கருணை காட்டாதீங்க, அவர் மேலே சட்டப்படி உரிய நடவடிக்கையை tamilnadu அரசு உடனே எடுக்கணும் அப்படின்னு மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர் jawwahirulah தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் பதிவு ஒன்றை பகிர்ந்திருக்காரு. இந்த விஷயம் மறுபடியும் சமூக வலைதளங்களில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. தமிழகத்தில் பிரபல யூடியூபராக வலம் வர்றவர் irfan. ஹோட்டல்கள், சாலையோர கடைகளுக்கெல்லாம் போய் அங்கே இருக்கக்கூடிய உணவு வகைகளை ருசித்து ரிவ்யூ பண்ணி வெளியிடுறதான் இவருடைய வழக்கம். இவருக்கு பல லட்சம் பார்வையாளர்களும் சப்ஸ்கிரைபர்ஸும் இருக்கிறாங்க. 40 லட்சம் ஃபாலோவர்களோட யூடியூப்பில் தனக்கென்ன ஒரு தனி இடத்தை பிடிச்சிருக்கக்கூடிய irfan தான் இப்போ ஒரு பிரச்சனையில் சமீபத்தில் சிக்கியிருந்தார். அண்மையில் துபாய் நாட்டுக்கு சென்ற irfan அங்கே தன்னுடைய மனைவியினுடைய கருவில் இருக்கக்கூடிய சிசு ஆனா பெண்ணா அப்படிங்கிறத கண்டறிய ஸ்கேன் செஞ்சு பார்த்துருக்கிறாரு. அதுக்கப்புறம் குழந்தையினுடைய பாலினத்தை ஒரு விழாவாக நடத்தி வெளிப்படையாக அறிவித்த irfan அதை வீடியோவாகவும் அப்லோட் பண்ணி அதையும் லட்சக்கணக்கான பார்வையாளர்களும் பார்த்துருக்காங்க. இந்த விவகாரம் சமீபத்தில் மிகப்பெரிய சர்ச்சையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருந்துச்சு. இந்தியாவில் தாயினுடைய கருவில் இருக்கக்கூடிய சிசுவோட பாலினத்தை சோதனை செய்து அறிந்து கொள்றதும், அதை யார் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு, அதாவது மருத்துவ ரீதியில் யார் சொல்கிறாங்களோ அதை வெளிப்படையாக அறிவிப்பதும் தடை செய்யப்பட்டிருக்கு. தண்டனைக்குரிய குற்றமாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நிலையில பாலின தேர்வை தடை செய்தல் விதிகளை மீறியதற்காக சட்ட நடவடிக்கை எடுக்க irfanுக்கு மருத்துவ மற்றும் ஊரக நல பணிகள் இயக்குனர் நோட்டீஸ் அனுப்பியிருந்தார். ஸோ நிலைமை கொஞ்சம் சீரியஸானதை உணர்ந்த irfan குழந்தை பாலின அறிவிப்பு தொடர்பான வீடியோவை தனது யூடியூப் பக்கத்துலேருந்து உடனடியாக டெலீட் பண்ணார். அது மட்டும் இல்லாமல் சென்னை தேனாம்பேட்டை டிஎம்எஸ் வளாகத்தில் இருக்கக்கூடிய மருத்துவ மற்றும் ஊரக நல பணிகள் இயக்குனரை நேரில் சந்தித்து விளக்கம் அளித்ததோடு தான் செய்த தவறுக்கு கடிதம் எழுதி கொடுத்து மன்னிப்பும் கேட்டிருக்கிறாரு. இவருடைய மன்னிப்பு கடிதத்தை சுகாதாரத்துறை அதிகாரிகள் ஏற்றுக்கொண்டதாகவும், கிட்டத்தட்ட 3 மில்லியன்ஸுக்கும் மேலே பார்வையாளர்களை வச்சிருக்கிற irfan இது போன்ற தவறுகளை செய்யக்கூடாது அப்படின்னும், கொஞ்சமாவது பொறுப்போடையும் சமூக அக்கறையோடையும் நடந்துக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. அதற்கேற்றாற் போல தான் வீடியோக்களையும் என்ன சொல்கிறோமோ அதில் கான்சியஸாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. அதோட மட்டும் இல்லாமல் சிசு கலைப்பு குறித்து விழிப்புணர்வு வீடியோ வெளியிடணும் அப்படின்னும் சொல்லியிருக்கிறாங்க. அந்த நிபந்தனையை ஏற்றுக்கிட்ட irfan விரைவிலேயே அது தொடர்பான வீடியோவையும் வெளியிடுறதா சொல்லியிருக்கிறாரு. அதனால் அவர் மேலே இதுக்கப்புறம் நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இல்லை, சுகாதாரத்துறை இந்த விவகாரத்துக்கு விரைவில் முற்றுப்புள்ளி வைக்க உள்ளதாகவும் தகவல்களாக வெளியாயிருந்தது. கடந்த சில நாட்களாக அவர் மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படலை அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருக்கோம். இந்த நிலையில தான் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர் தமிழக அரசை டேக் பண்ணிய ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. தவறான முன்னுதாரணத்தை ஏற்படுத்தி இருக்கிற irfanுக்கு கருணையே காட்டாம உரிய நடவடிக்கையை tamilnadu அரசு கண்டிப்பாக எடுக்கணும் அப்படின்னு மனிதநேய மக்கள் கட்சியினோட தலைவர் jawwahirulah சொல்லியிருக்கிறாரு. இந்த விஷயம் சமூக வலைத்தளங்கள்ல இப்போ ரொம்பவே வைரலாக போயிட்டு இருக்கு.